வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஜோதிட ஆர்வலர்களுக்கும் காணொளி அன்பர்களுக்கும் எந்நாளும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கான சிறப்பு பதிவு. ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் மாத பலன் தொட்டு தொடர்ச்சியான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டு தொடர்ச்சியான பலன் அடிப்படையாக மார்ச் மாத பலன் தொட்டு இந்த பலன் பேசுகிறேன். அன்பர்கள் கண்டு பயனடையுங்கள். ரிஷபராசிக்கு ஒரு ராஜயோகமான காலகட்டங்கள். ரிஷபராசிக்கு சனி பத்தாம் இடத்திலிருந்து பெயர்ந்து மார்ச் மாதம் இறுதியில் பதினொன்றாம் இடத்தில் பெயர்ச்சி ஆகிறார் மீன வீட்டில். மார்ச் மாதத்தில் சுக்கிரன், புதன், ராகு இதோடு சேர்க்கை இருப்பதால் நீங்கள் செய்கின்ற முயற்சி அனைத்துமே அனுகூல பலனாக அமையும். தச மகா யோகம் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரிய யோகத்தை சனி பகவான் மார்ச் மாதம் பிறகு மீன ராசியில் தர வருகிறார். ஆகவே அன்பர்கள் இந்த பய இந்த பதிவை கவனமுடன் கேட்டுக்கொண்டால் மிகையான நல்ல யோசனையும் மிகையான நற்பயன் உள்ளது என்று உங்களுக்கு புரிய வரும். தச மகா யோகம் என்றால் என்ன? ரிஷபராசிக்கு ஒன்பது குடியோன், பத்து குடியோன், பாக்யாதிபதி, தொழிலதிபதி, குலதெய்வ அதிபதி, யோகாதிபதி, அதிர்ஷ்டத்தை அள்ளி தருகின்ற அதிபதி சனி பகவான். ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கு சனி பகவானும் புத பகவானும் சுக்கிர பகவானும் அபரிமிதமான ராஜயோகத்தை தன்னுடைய தசாகாலத்தில் வாரி வழங்கி விடுவார்கள். தச மகா யோகம் என்றால் தசம் என்றால் பத்து, ஒன்பதாம் என்ற ஸ்தானம் என்பதால் தர்மஸ்தானம், தந்தையார் ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம், ராஜ்யஸ்தானம், வருமானஸ்தானம், தொழில் ஸ்தானம். இந்த ரெண்டு ஸ்தான பலனையும் ஒரே பகவானாக சனி பகவான் தருகிறார். இவர் பதினொன்றாம் இடத்தில் சென்று அந்த பலனை முழுமையாக தர வருகிறார். மூணு ஆறு பதினொன்றில் சனி இருந்தால் மிகையான ராஜயோகத்தை வாரி வழங்குவார். அதுவும் ரிஷபத்துக்கு பதினொன்றாம் வீடு என்றால் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அதுதான் தசமகா யோகம். தசமகா யோகம் பலவிதமான தொழில்களுக்கு அதிபதியை வாரி வழங்குதல். ஒருத்தர் இருக்கிறார் என்றால் பலவிதமான தொழிலை செய்கின்ற யோகத்தை பெறுவது இந்த தசமகா யோகம்தான். அரசு தொழில், தனியார் தொழில், சம்பள தொழில் உள்ளவர்களுக்கு வருவாய் கூடும். அடிமை தொழிலிருந்து விலகி வந்து சொந்த தொழில் செய்கின்ற யோகமான காலகட்டங்களாக அமையும். ஒரு சிறு வணிகம் அல்லது பெருவணிகம், சிறு முதலீடு, வியாபாரம், வியாபாரத்தை விரிவு செய்தல் என்ற புதிய சிந்தனை, புதிய முயற்சி, வருமானத்தை இரட்டிப்பாகுகின்ற பிரதிபலன், அதற்கெல்லாம் யோசனையும் உத்வேகத்தையும் அதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்பையும் இந்த தசமகா யோகம் தர வருகிறது. ஆக நிலத்திலிருந்து நிலத்தை இரட்டிப்பாக்க, நிலத்தொழில் செய்பவர்களுக்கு நில வருவாய் கூடும், நில விற்பனை அதிகமாகும். வீடு கட்டி வேலை செய்பவர்களுக்கு, வீடு கட்டுபவர்களுக்கு, அதாவது இன்ஜினியரிங் உள்ளவர்களுக்கு அபரிமிதமான லாப யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிதி நிறுவனங்களில் வேலை பார்ப்பவர்களுக்கு ரெட்டிப்பு உயர்வை சம்பளத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு ஒன்றுக்கு இரண்டு வணிக வளாகங்களை வியாபாரத்தை பெருக்கிக் கொள்ளலாம். தனியார் தொழில், கலை அழகு, நுட்பக்கல்வி, பட்டக்கல்வி, இன்ஜினியரிங், உயர்வான கல்வி படித்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாடு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வாழ்நாளில் அனைத்து விதமான அதிர்ஷ்ட பலன்களையும் இந்த ரெண்டு காலகட்டத்தில், ரெண்டு வருட காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுத்துவிடும். மற்றொன்று, இந்த சனி புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி சாரத்தில் பயணம் செய்வதால் பாக்யாதிபதி சாரமும் தர்மாதிபதி சாரமும் யோகாதிபதி சாரமும் இருப்பதால் உங்களுக்கு செல்வ செல்வாக்கு உயரும். வாழ்க்கையில் முன்னேற்றப்படி செய்கின்ற முயற்சி பலிதமாகும். வாழ்க்கையில் படிப்படியே முன்னேற்றம் என்பது திடீர் முன்னேற்றமாக அமையக்கூடும். திருமணம் முயற்சி செய்பவர்களுக்கு திருமணம் அதிர்ஷ்டமாக அமையும். குழந்தை பாக்கியம் கிடைப்பவர்களுக்கு குழந்தை அதிர்ஷ்டமான குழந்தையாக பிறக்கும். கல்வி படித்து வேலைவாய்ப்பு செய்பவர்களுக்கு நிலையான வேலை அமையும். அதே நேரத்தில் கணவன் மனைவி சந்தோஷம் அதிகரிக்கும். பெற்றோர்களுக்கு தேக ஆரோக்கியம் கூடும். வீடு கட்டி செய்ய செல்ல வேண்டும் என்கின்ற ஆசை உள்ளவர்களுக்கு கடன் அமையும். வருமான உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ஒரு குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு முன்னேற்றம், அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் முன்னேற்றம், பெற்றோர்களுக்கும் முன்னேற்றம். திருமண வாழ்வில் சுபிட்சம் காணும். குழந்தைகள் அதிர்ஷ்டமான குழந்தை என்பதால் அவர்களுடைய வாழ்க்கையும் எதிர்காலத்தில் சிறப்பாக அமைவதற்கு இந்த தசமகா யோகம் ஒரு முதல் வித்தாக அமைகிறது. ஆக ரிஷபராசி அன்பர்கள், நீங்கள் செய்கின்ற விஷயங்கள் அனைத்துமே தடை தாமதம் விலகி வெற்றி வாய்ப்பு குவிந்து கொண்டே இருக்கும். பெரிய நிறுவனம் என்றால் ரெட்டிப்பு நிறுவனமாக மாறும். கல்வி நிறுவனத்தில் வேலை பார்த்தால் பதவி உயர்வு, புகழ், கீர்த்தி கிடைக்கும். தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்தால் இடமாற்றம் ஏற்பட்டாலும் வருமான உயர்வு ஏற்படும். சம்பள தொழில், அடிமை தொழில் உள்ளவர்களுக்கு சேமிப்பு சேரும். தேக ஆரோக்கியம் அதிகமாகும். சந்தோஷம் கூடும். மனதில் ஒரு மகிழ்ச்சி, இனம் புரியாத மகிழ்ச்சி ஏற்படும். வாழ்க்கையில் படுகின்ற கஷ்டத்திற்கு பலன் உண்டு. வாழ்க்கையில் வணங்குகின்ற தெய்வத்திற்கும் அருள் உண்டு என்பதை புரிந்து கொள்கின்ற காலகட்டங்களாக அமையும். ஆக தெய்வம் உங்களுக்கு ஆசீர்வதிக்கின்ற காலகட்டங்களாகவும் நீங்கள் செய்கின்ற முயற்சியை ஊக்கப்படுத்தி வெற்றி வாய்ப்பை வருகின்ற காலகட்டங்களாக அமையும். ஆக உழைப்பும் அதிர்ஷ்டமும் இணைந்தே உங்களுக்கு மேன்மையான ராஜயோகத்தை வாரி வழங்குகிறார் இந்த சனி பகவான். பொதுவாக கும்பத்துக்கு மகரத்துக்கு சனி பகவான் சுபர் என்பதால் அவர் அந்த ராசியை ஒன்றும் செய்ய மாட்டார் என்பதெல்லாம் கருத்து கிடையாது. ரிஷபராசிக்கு தான் முழுமையான யோகாதிபதி. ஆக ரிஷபராசிக்கு தான் அநேக நற்பலனை சனி பகவான் செய்வார். ஆக அவர் பார்க்கின்ற இடம் கெடுத்தாலும் விருதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆக ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தையார் இருக்கிறார் என்றால் அவருடைய தொழிலை மகன் வாரிசு உரிமையாக எடுத்துக்கொண்டு அதை வழிநடத்தலாம், அதை விரிவு செய்யலாம். அரசு தொழிலில் உள்ளவர்களுக்கு தன்னுடைய தந்தையின் ஆலோசனைப்படி தன்னுடைய பிள்ளைகளுக்கு அரசு வேலை செய்கின்ற முயற்சி பலிதமாகின்ற காலகட்டங்களாக அமையும். மேற்கொண்டு இந்த தொழில் கல்வி, கணிப்பொறி கல்வி, நுட்ப கல்வி, சினிமா, கலை, அரசியல் உள்ளவர்களுக்கு செல்வ செல்வாக்கு உயரும். நெடுநாள் ஆசை, கனவு, லட்சியம் எல்லாம் பூர்த்தியாகும். பொதுவாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் ஒரு ராஜயோகமான காலகட்டங்கள் என்பதால் உங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும். உங்களுடைய உறவுகளால் நற்பெயர் கிடைக்கும். உங்களுக்கு வேண்டா விருப்பாக பேசுபவர்களால் உங்களிடம் வந்து விரும்பி பேசுவார்கள். ஆக செல்வ செல்வாக்கு உயரும், பணம் பெருகும், குணமும் பெருகும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் நீங்கள் தொடர்ச்சியாக இந்த ரெண்டு ஆண்டு வரைக்கும், ரெண்டே கால் ஆண்டு வரைக்கும் தொடர்ச்சியாக நீங்கள் செய்கின்ற முயற்சியை திட்டமிட்டு செய்யுங்கள். குடும்ப முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், சேமிப்பு முன்னேற்றம், வருமான முன்னேற்றம், வீடு முயற்சி, திருமண முயற்சி, குழந்தை பாக்கிய முயற்சி அனைத்துமே அனுகூல பலனை ஏற்படுத்தி கொடுப்பதால் பெரியோர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியம் கூடுகின்ற காலகட்டங்களாக இந்த தசமகா யோகம் தருகிறது. பொதுவாக சொந்த தொழில் செய்பவர்கள் சொந்த தொழிலை பெருக்கிக் கொள்ளலாம். அடிமை தொழிலில் இருப்பவர்கள் அடிமை தொழிலிருந்து விலகி வந்து சொந்த தொழில் செய்யலாம். ஆக இது வந்து அவங்களுடைய திறமை அடிப்படையும் முதலீடு அடிப்படையும் மிகவும் புத்திசாலியாக கையாண்டு செய்தால் வெற்றி வாய்ப்பு சீக்கிரமாக கிடைக்கும். ஆக ஆரம்ப காலத்தில் சற்று சோதனையாக இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு வருடத்திற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் மிகையான முன்னேற்றம் சிறப்பாக அமையக்கூடும். சனி பகவான் ஆரம்பத்தில் கொடுக்கவில்லை என்றாலும் தன்னுடைய பயிற்சிக்கு பிற்பலனாக நல்ல சுக பலனை ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். ஆக சனி பகவானுடைய பேரருளை பெற வேண்டும் என்றால் நீங்கள் ஒரு முறை நவகிரக யாத்திரை செய்து கொள்வது நல்லது. திருநள்ளாறு வழிபாடு, சூரியநாராயணர் கோயில் தொட்டு திருநள்ளாறு வழிபாடு, கும்பகோணம் சூரியநாராயணர் கோயில், திருநள்ளாறு வழிபாடு, திங்களூர் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், புதன் திருவெண்காடு கோயில், ஆலங்குடி கோயில், கஞ்சனூர் கோயில், திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், மேலப்பெரும்பள்ளம், திருநள்ளாறு என நவகிரக தரிசனம் செய்து கொள்வது ஒரு யோகமான பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டுமல்லாமல் வெளியூர் வெளிநாடு செல்பவர்களுக்கு ஒரு ராஜயோகமான காலகட்டங்கள். பொதுவாக வசதி படைத்தவர்கள் வெளியூர் வெளிநாடு சுற்றுலா செல்லலாம். இந்த காலகட்டங்கள் நீங்கள் விரும்புகின்ற நாடுகளுக்கு சென்று ஒரு பத்து நாள் பதினைந்து நாள் ஓய்வெடுத்து சுற்றி பார்த்து வருகின்ற காலகட்டங்களாகவும் உங்களுடைய ஆசைகள், கனவுகள், லட்சியங்கள் எண்ணமெல்லாம் ஈடேறுகின்ற காலகட்டங்களாகவும் இந்த மார்ச் மாதம் தொட்டே ஆரம்பித்து விடுகிறது. பொதுவாக சனி பெயர்ச்சி ஆகிறதுக்கு முன்னாடி மூணு மாதம் முதற்கொண்டே சுப பலனை காட்டி விடுவார். குரு ரெண்டு மாதம் முதற்கொண்டே சுப பலனை காட்டி விடுவார். ஏனைய ராகு கேதுக்கள் ஒரு மாதத்திற்குள் சுப பலனை காட்டி விடுவார்கள். ஆக மார்ச் மாதம் தொட்டு மார்ச், ஏப்ரல், மே தொடர்ச்சியாக ஆவணி வருகின்ற காலகட்டத்தில் தொடர்ச்சியாக கிரகங்கள் பயிற்சி ஆவதால் இந்த தசமகா யோகம் என்பது வாழ்க்கையில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கும் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும், பெண்களுக்கும் பதவி உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். இல்லத்தரசிகளுக்கு ஆடை ஆபரணம் பொன் பூசணம் அதிகம் அதிகரிக்கும், ஆடம்பரம் அதிகரிக்கும், வசதி பண்டங்கள் அதிகரிக்கும். ஆக கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் ஒரு சந்தோஷமான காலகட்டங்கள், ஏற்றமான காலகட்டங்கள். இதை கட்டாயமாக சொல்ல வேண்டும். மனைவி வழியில் உள்ள குடும்பத்தாருக்கும் முன்னேற்றமான காலகட்டங்களாக அமையும், கணவன் வழி குடும்பத்தாருக்கும் முன்னேற்றமான காலகட்டங்களாக அமையும். ஏனென்றால் ஒரு பலனை வைத்து பேச முடியாது. அந்தந்த ஸ்தானத்தை வைத்து, தந்தை ஸ்தானத்துக்கு எத்தனை கூடியவனாக சனி வருகிறார், தாய் ஸ்தானத்துக்கு எப்படி எந்தாவது இடத்தில் சனி இருக்கிறார், குழந்தை ஸ்தானத்தில் சனி எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை பார்த்தால் ஆக ஒட்டுமொத்தமாக ஒரு குடும்பத்திற்கு நல்ல பலனை தர வருகிறது. ஆக வீடு முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வசதி வாய்ப்பு, பேர பிள்ளைகள் பார்க்கின்ற யோகம், தேக ஆரோக்கியம் கூடுகின்ற காலகட்டங்கள், வசதி வாய்ப்பு கூடுகின்ற காலகட்டங்கள் என்பதால் இந்த தசமகா யோகத்தை கட்டாயமாக இந்த பதிவை கண்டு புரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்வில் வருவைய செய்கின்ற முயற்சி திட்டமிட்டு செய்து வெற்றி வாய்ப்பை தேடிக்கொள்ளுங்கள். தெய்வம் துணை இருக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் உழைப்பும் அதிர்ஷ்டமும் சேர்ந்து வெற்றி வாய்ப்பை தேடித்தரும் என்று கூறி இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்றென்றும் நலமோடு வாழ வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். அன்பர்கள் ஏனையோர்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இது போன்ற காணொலிக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ராசிக்காரர்களுக்கு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.